Hello friends, எல்லாருக்கும் வணக்கம்ங்க. என்னதான் ட்ரெண்டிங்கான சாங்ஸ் நிறைய இப்போ ரீசெண்டாக வந்திருந்தாலும் நம்ம ட்ராவல் பண்ணும்போது இந்த மாதிரி எயிட்டிஸ் கிட்ஸோட சாங்ஸ் கேட்டுட்டு போகும்போது ரொம்ப இனிமையாக இருக்குங்க நம்ம மனசுக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி ட்ராவல் பண்ணும்போது எயிட்டிஸ் கிட்ஸ் சாங் கேட்க பிடிக்குமா? கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ சூப்பரான ஒரு இடத்துக்கு நம்ம போயிட்டுருக்குறோங்க. ஒரு ஷார்ட் ட்ரிப்பாக போயிட்டுருக்குறோம். காலையில் போயிட்டு ஈவினிங் வீட்டுக்கு போயிடலாம். இந்த இடம் எங்கள் வீட்டில் இருந்து ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக பாருங்கள், இந்த இடம் உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். இது எங்கன்னா Mettupalayam to Ooty போகிற வழிங்க. மேட்டுப்பாளையம் ரோடு, தூரிப்பாலம்னு சொல்லுவோம். தூரிப்பாலத்துக்கு கீழே இது நல்லா சூப்பராக இருக்கும். தண்ணி வந்து நிறையா இருக்குங்க. இந்த தடவை கொஞ்சம் சம்மர் டைம்ங்கிறதுனால தண்ணி ரொம்பவே கம்மியாக இருக்குது. ஆனால் விளையாடுறதுக்கு ரொம்ப சேஃபான இடமா இருக்கும். கொஞ்சம் ப்ரைவசியாகவும் இருக்கும். இந்த இடத்துடைய வீடியோ டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். தண்ணி பாருங்கள், இந்த மரத்தோட வேர் எவ்வளோ மேலே இருக்கோ அது வரைக்குமே தண்ணி இருக்கும். இந்த மரத்தோட வேரே வந்து மண்ணில் இல்லை, அது அப்படியே பாறைகளுக்கு நடுவில் அப்படியே பின்னி பிணைஞ்சு அப்படியே ஒரு அந்தரத்தில் நிற்கிற மாதிரி நிற்கிது. நல்ல உயரமான மரங்க இது. நல்லா ரொம்ப வருஷம் இருக்கக்கூடிய ஒரு மரம் தான் இது. ஆனால் எப்படி அப்படி அவ்வளோ ஸ்ட்ராங்காக நிற்கிதுன்னு தெரியல. நல்ல ரொம்ப அமைதியான ஒரு இடங்க. ரொம்ப ப்ரைவசியாகவும் இருக்கும். இதுக்குள்ள வரைக்குமே நம்ம போகலாம். Forest area இது உள்ள வரைக்குமே போகலாம். பட் இப்போ நிறைய ஜனங்க வர்றதுனால அதெல்லாம் தடை விதிச்சிட்டாங்க. நம்ம ஜனங்கள்லாம் சும்மா இருப்பாங்களா? தடை விதிக்கிற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அவங்க போடலை, நம்ம ஜனங்க கொண்டு வந்துட்டாங்க அந்த மாதிரி. இது பாருங்க, இந்த Forest area இந்த வழியாக தான் நம்ம வந்தோம் இந்த ஆற்றுக்கு போகிறதுக்கு. இங்கே வந்து சமைச்சு சாப்பிட்ருக்குறாங்க. இங்கே பாருங்கள், இந்த கல்லெல்லாம் எடுத்து வச்சுருக்குறாங்க பாருங்கள். இது வந்து ஒரு மலைவாழ் மக்களோட ஒரு கிராமத்தை தாண்டி நம்ம உள்ளே போகணுங்க. கொஞ்சம் நல்லா இருக்கும் இந்த ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ளே போய் நம்ம எப்படி இந்த ஆற்றுல குளிக்கிறது நல்லா இருந்துச்சு. இந்த மரங்க எல்லாமே பாருங்கள், ரொம்ப வருஷம் உள்ள மரங்க இது. இதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு மலைவாழ் மக்களுடைய ஒரு சின்ன கிராமம் இருக்குதுங்க. அங்கே தான் ரோடெல்லாம் போட்டு கொடுத்துருக்குறாங்க நம்ம கவர்மெண்ட்டு. நல்லா அருமையாக போட்டு கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லை, அங்கே இருக்கிற மக்களுடைய குலதெய்வ கோவில் இது. பார்க்குறதுக்கே வந்து மனசு ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லாக இருந்ததுங்க. நான் சாமி கும்பிடல, செருப்பை விட்டுட்டு சும்மா அங்கே போய் நிற்க தான் செஞ்சேன். சும்மா நின்னதுக்கே வந்து அவ்வளோ அமைதியாக இருந்தது. மனசு வந்து நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்குது இங்கே. இயற்கை சூழல் அமைஞ்சிருக்குது இல்லைங்களா, அதுவும் கூட ஒரு காரணமாக இருக்கலாம். இது வந்து ட்ரைப் பீப்புள்ஸுடைய குலதெய்வ கோவில். இது வந்து ஒரு பெண் சாமி தான் இருக்குது பாருங்க. பெண் தெய்வம் தான் கை கூப்பி அப்படி உட்கார்ந்துருக்குறாங்க. பக்கத்தில் வந்து ஏழு சப்த கன்னிமார்கள்னு நினைக்கிறேன். எனக்கு அது கரெக்டாலாம் எனக்கு தெரியல, என்ன சாமி பேர் அப்படின்லாம் எனக்கு தெரியல. சும்மா அப்படியே நானும் பார்த்தேன். நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்குது இங்கே. அது மட்டும் இல்லை, இங்கே வந்து அவங்க பொங்கல் வச்சு படையல் போட்டிருக்கிறாங்க.
பாருங்க, இது எவ்வளோ நல்ல ஒரு உயரமான மரம்னு பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே மூணு கல் எடுத்து வச்சு இவங்க சாமிக்கு பிரசாதம் ரெடி பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் வரும்போது இங்கே யாருமே இல்லை. பொங்கல் ஏதாவது வச்சு படையல் மாதிரி போட்டிருப்பாங்க. ஸோ இது நல்ல ஒரு அருமையான பிளேஸ்ங்க. இங்கே அங்கே ஒரு வீடு தெரியுது பாருங்க, ஒயிட் கலரில் தெரியுதா? அது வந்து இந்த கிராம மக்களுடைய வீடு. இங்கே வந்து டூ வீலர்ஸ் ஃபோர் வீலர்ஸ் எல்லாம் எந்த வெஹிக்கல்ஸுமே உள்ளே அலௌடு கிடையாது. நம்ம எந்த வெஹிக்கிளில் வந்தாலும் அது மெயின் ரோட்டில் முன்னாடி நிறுத்திட்டு அங்கேருந்து கொஞ்சம் தூரம் வரைக்கும் நம்ம உள்ளே நடந்து தான் வரணும். Evening five o'clock six o'clock மேலெல்லாம் இங்கே இருக்கிறது சேஃபும் கிடையாதுங்க. அனிமல்ஸ் வர்றதுக்கு கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாமே ட்ரைப் பீப்புள்ஸோடைய வீடு தான். நான் அப்படியே ஜூம் பண்ணி நான் வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தேன். இங்கே இருக்கிற இந்த மக்கள் வந்து வெளியாளுங்க கூட யார் கூடவுமே பேசுறது கிடையாது. லேடிஸும் குழந்தைங்க சுத்தமாகவே பேசுறது இல்லை. ஜென்ஸு ஏதோ கொஞ்சம் பேசுகிறாங்க. அதுவும் அவங்க பாஷை வேறு நம்ம பாஷை வேறு, ஒன்றும் சுத்தமாக புரியறதும் இல்லை பேசுகிறது. ஆனால் இவங்களுக்கு வந்து இங்கே நம்ம கவர்மெண்ட் வந்து இங்கே ஸ்கூல் கட்டி கொடுத்துருக்குறாங்க. ஸ்கூல் இருக்குது, லைப்ரரி இருக்குது. பாருங்க, இங்கே வந்து கோலம் போட்டு வச்சிருக்கிறாங்க. ஆக்சுவலாக கோயில் நினச்சிடாதீங்க. அவங்க வந்து நம்ம நேஷ்னல் ஃப்ளாகுக்கு அந்த மாதிரி முன்னாடி கோ நல்லா மாட்டு சாணியெல்லாம் போட்டு வலிச்சு விட்டு கோலம் போட்டிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்களுடைய என்ன சொல்கிறது, தேசப்பற்று வந்து அவங்களுக்குள்ளேயே அந்த அளவுக்கு இருக்குது. இந்த பாப்பாவுக்கு வந்து அந்த பாப்பாவை நான் ஃபோட்டோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரே சந்தோஷம், ஒரே ஃபன் ஆயிடுச்சு. நல்லா சத்தம் போடுது அந்த குழந்தைய நான் ஃபோட்டோ எடுக்கிறேன்னு, அதுக்கு ஒரே ஹாப்பி ஆயிடுச்சு. இது வந்து ஒரு பெரிய மரங்க. பக்கத்துலேயே ஒரு குட்டி கோவில் ஒன்று இருக்குது. நல்ல அருமையான இடங்க. இந்த மாதிரி இயற்கை சூழல் இருக்கிற இடங்களுக்கெல்லாம் வந்தோம்னா அந்த இடங்களுக்கும் பாதிப்பு வராமல், சுற்றி இருக்கிறவங்களுக்கும் எந்த பாதிப்பும் வராமல் நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பண்ணிட்டு பார்த்துட்டு போனால் யாரும் எங்கேயும் தடை விதிக்க மாட்டாங்க. இதுக்குள்ளே இன்னும் போனால் சூப்பராக இருக்குங்க. ஆனால் நம்மளால் போக முடியாது, கொஞ்சம் வருத்தம் தான். மறக்காமல் நம்ம Sree Channel ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.